சிவபெருமான் தமது ஜடையில் கங்கை நீர் பொங்கியடித்து இறங்கிய போது அந்த அதிர்வின் வலிமையால் 5 சிவலிங்கங்கள் உருவானது என்பது பழமையான மறைந்தொரு வரலாறு. ஆரம்ப காலங்களில் சிவபெருமானின் ஜடையில் கங்கை இல்லை. அகாலத்தில் ஒரு அரசனின் தந்தை மரணமடைந்தார். அவரின் அஸ்தியை கரைக்க தெய்வீகமான கங்கை நீர் தேவைப்பட்டது. அந்த காலத்தில் கங்கை ஆகாயத்தில் மட்டுமே இருந்தாள். கங்கை பூமிக்கு இறங்க வேண்டும் என அரசன் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தான். அதனால் கங்கை அவதரித்து சிவபெருமானின் மத்தி ஜடையில் இறங்கி பின்னர் பூமிக்கு வந்தாள். கங்கை சிவபெருமானின் ஜடையில் முதன் முதலாக விழுந்தது வல்ல அதிர்ச்சி, பெரும் குழலொலி, பூகம்பம் போன்ற அலைச்சல்களை உருவாக்கியது. அந்த பெரும் அதிர்ச்சியால் தான் பொன், நீர், அக்னி, காற்று, ஆகாசம் ஆகிய 5 தத்துவங்களின் சக்தி சேர்ந்து 5 சிவலிங்கங்கள் கடற்கரை அருகே உருவானது. அந்த லிங்கங்கள் காலங்களுக்கு காலம் ஒரு இரகசிய குகையில் மறைந்தே இருந்தன. பாண்டவர்கள் தங்கள் பாவநிவர்த்திக்காக தியானம் செய்ய இத்தலத்திற்கு திரும்பி வந்தபோது அந்த 5 லிங்கங்களையும் கண்டறிந்து அர்ச்சனை செய்தனர். அத்துடன் அந்த மறைந்திருக்கும் லிங்கங்கள் பின்னர் உலக மக்களுக்கு அறியப்பட்டன. கடல் அலைகள் தினமும் வந்து அந்த லிங்கங்களை தழுவிச் செல்கின்றன. ஒரு நாள் அந்த அலைகள் வராமல் போனால் என்ன ஆகும் தெரியுமா? தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.